உயிரோடு கலந்தவள் பார்வை 21. நியாயமாக பார்த்தால் கணவனின் மீது நாம் தான் இப்படி வெறுப்பையும் கோபத்தையும் காட்ட வேண்டும் என்று நினைத்தவளுக்கு இப்பொழுது இருக்கும் தலைகீழான நிலையை நினைத்து சிரிப்பு கூட வந்துவிட்டது சசிரேகாவுக்கு. மதிய உணவிற்கு தேவையான காய்களை நன்றாக எடுத்து கழுவியவள் எதை எதை எப்படி செய்ய வேண்டும் என்று முத்தையாவிடம் சொல்லிக் கொடுத்துவிட்டு இருந்தாள். டைனிங் ஹாலில் இருக்கும் தனது அத்தை அழைக்க அருகில் சென்றாள். சொல்லுங்க அத்தை. அந்த கண்ணாடி டம்ளரை கொஞ்சம் எடுமா என்று கூறினார். சசிரேகா எடுத்து கொடுத்ததும் அதில் தான் பிழிந்து கொண்டிருந்த ஆரஞ்சு ஜூஸை நிரப்பினார். எடுத்துக்கோமா என்றவர் சசிரேகாவின் தயக்கத்தை பார்த்துவிட்டு என்னம்மா என்று கேட்டாள். இவ்வளவு வேண்டாம் அத்தை. என்னம்மா நீ காலையில் 2 இட்லி மட்டும்தான் சாப்பிட்ட, அதோடையே மதியம் வரைக்கும் இருக்க போறியா? நீ ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு தான் நானும் உன்னை ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு தான் இருக்கேன். முதல்ல எடுத்து குடி டீ ஜூஸை. ஹாய் மம்மி, எனக்கும் ஜூஸ் என்று அவருடைய மகள் பிரீத்தி வர, இதோ போடுறேம்மா என்றார் அமுதா. இப்போதைக்கு வேணா நாங்கள் 2 பேரும் இதையே ஷேர் பண்ணிக்கிறோம் அத்தை என்று சசிரேகா தயங்கிக் கொண்டே சொல்ல, என்னவோ செய்யுங்க என்று கூறிவிட்டிருந்தாள் அமுதா. மற்றொரு டம்ளரை எடுத்து வந்து சொன்னது போலவே அதில் பாதியை ஊற்றி பிரீத்தியிடம் சசிரேகா கொடுக்க, என்ன நீ விட்டா எல்லாத்தையும் எனக்கே ஊத்திடுவீங்க போல இருக்கே என்றாள் பிரீத்தி. இல்லையே, சரியா பாதியைத்தானே ஊத்திருக்கேன், நல்லா கண்ணை திறந்து பாரு. சரிதான் வாங்க, நீங்களே வந்து முதல்ல பாருங்க என்று பிரீத்தி அந்த 2 டம்ளர்களையும் எடுத்து அருகருகே வைக்க, நீ நான் என்று மருமகளும் மகளும் விளையாட்டாகத்தான் என்றாலும் சரிக்கு சரியாக பேசி சண்டையிட்டுக் கொள்வதை பார்த்து அமுதாவிற்கு சிரிப்பே வந்துவிட்டது. நீண்ட நாட்களுக்கு பிறகு சசிரேகாவின் முகத்தில் தெரிந்த சிரிப்பும் சந்தோஷமும் அமுதாவை மிகவும் சந்தோஷப்பட வைத்திருந்தது. ஆனால் இவை அனைத்தையும் பக்கத்து அறையிலிருந்து பார்த்து கொண்டிருந்த இந்துமதிக்கோ வயிறு எரிய ஆரம்பித்திருந்தது. ஆரம்பத்தில் இதே அத்தை அந்த சசிரேகாவை பார்த்தாலே தனக்கு ஆகாது என்பதைப் போல எப்படியெல்லாம் நடந்து கொண்டார். இப்பொழுது விட்டால் அவளுக்கு ஊட்டியே விடுவார் போல. இதை குடி அதை சாப்பிடு என்றெல்லாம் என்ன ஒரு கவனிப்பு. எதற்குமே வழியில்லாத அவளுக்கு இந்த அளவு இடம் கொடுத்தால் பிறகு அவள் எப்படி அனைவரையும் மதிப்பாள்? பிரீத்தி பிரீத்தி என்று அழைத்து கொண்டு இந்துமதி வர, என்ன அண்ணி என்று கேட்டாள் பிரீத்தி. எங்க இங்க இருந்த மந்த்லி வீக்லி மேகசின்ஸ் எதையுமே காணல? தெரியலையே அண்ணி, நான் தாங்க படிக்க மேலே என் ரூமுக்கு எடுத்துட்டு போயிருக்கேன் என்று சசிரேகா சொல்ல, அப்போ போய் எடுத்துட்டு வா சொல்லிட்டு நீ பாட்டுக்கு இப்படியே நின்றுட்டு இருந்தா எல்லா புக்கும் அதெல்லாம் கால் முளைச்சி தானே கீழே இறங்கி வந்துடுமா என்றாள் இந்துமதி. இதோ போறேன் என்ற சசிரேகா 2 நிமிடங்களில் அந்த புத்தகங்களுடன் திரும்பி வந்தாள்.
சசிரேகாவின் கையில் இருக்கும் புத்தகங்களை பார்த்தவள், என்ன இவ்வளவுதான் இருக்கு என்று கேட்டாள். இனி எல்லாமே ரொம்ப பழைய புக்ஸ் மட்டும்தாங்க மேலே இருக்கு. நீ படிச்சிட்டதுனால உனக்கு எல்லாம் பழைய புக் ஆகிடும். நான் இன்னும் அதில் ஒன்று கூட படிக்கலை, போ போய் அதையும் எடுத்துட்டு வா என்று இந்துமதி சொல்ல மீண்டும் அவள் ரூமுக்கு சென்றாள் சசிரேகா. சசிரேகா கொண்டு வந்து கொடுத்த புத்தகங்கள் அனைத்துமே வாங்கி கொண்ட இந்துமதி, ஏதோ உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரியான புக்ஸை மட்டும் எடுத்துகிட்டு போக வேண்டியது தானே, எதுக்கு இங்கிலீஷ் மேகசின்ஸ் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் பந்தா பண்ணிட்டு இருக்க என்று கேட்டுவிட்டு உள்ளே போனாள் இந்துமதி. தமிழ் ஆங்கில வார மாத இதழ் எதுவானாலும் புதியவை வந்துவிட்ட பிறகே பழைய இதழ்களை தான் படிக்க மேலே எடுத்து செல்வது சசிரேகாவின் பழக்கம். அதற்கு மேல் புதிய இதழ்களை படிக்க வேண்டும் என்று தோன்றினால் அங்கேயே இருந்து படித்துவிட்டு பிறகு அதே இடத்திலேயே வைத்து விடுவாள். அதிலும் இப்பொழுது சில நாட்களாக கண்டதை எண்ணி கலங்கும் மனதிற்கு கடிவாளமாக தன் வேலையில்லாமல் சும்மா ஓய்ந்து கிடக்கும் நேரம் முழுவதிலும் புத்தகங்களை படிப்பதிலேயே கவனத்தை திருப்பியிருந்தாள் சசிரேகா. அப்படித்தான் அந்த இதழ்கள் அனைத்துமே சசிரேகா தன் அறைக்கு எடுத்து சென்றிருந்தாள். ஏதோ உன் தகுதிக்கு ஏற்ற மாதிரி தமிழ் இதழ்களை எடுத்து செல்ல வேண்டியதுதானே என்கிறார்களே. சென்ட்ரல் போர்டு சிலபஸில் படித்த தனக்கு இன்னும் ஆங்கிலம், இந்தி இரண்டு மொழிகளிலும் கூட எழுத படிக்க பேச அனைத்தும் மிக நன்றாக வரும் என்பது தெரிந்தால். ஆனால் நன்றாக யோசித்து பார்த்தவள் தன்னை ஏதோ ஒரு வழியில் மட்டம் தட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்பதற்காக மட்டும்தானே இந்துமதி இப்படியெல்லாம் செய்கிறாள் என்று முயன்று தனது எண்ணப்போக்கை வேறு திசையில் திருப்பிக் கொண்டாள் சசிரேகா. வாங்க வாங்க. வீட்டிற்கு வந்த இந்துமதியின் பெற்றோரை மிகவும் சந்தோஷமாக வரவேற்றார் அமுதா. வாங்க, நல்லா இருக்கீங்களா? உட்காருங்க. நாங்கள் நல்லா இருக்கோங்க, நீங்கள் எல்லாம் நல்லா இருக்கீங்களா என்று அவர்கள் அமரவும், ஹாய் மம்மி டேடி வாங்க வாங்க என்று புன்னகையுடன் இந்துமதி ஹாலுக்கு வரவும் சரியாக இருந்தது. சில வினாடிகளில் பிரீத்தியும் ஹாலுக்கு வந்து வீட்டுக்கு வந்த விருந்தாளிகளை வரவேற்றாள். என்னம்மா காலேஜ் முடிச்சிட்டா, இனி மேலே படிக்கலையா? படிக்கணும் ஆண்டி. ஸ்வேதா நிவேதா எல்லாம் நல்லா இருக்காங்களா? நல்லா இருக்காங்கம்மா, நெக்ஸ்ட் மந்த்து தான் வர்றாங்க. தனது அன்னை அழைக்க திரும்பி என்னவென்று கேட்டாள் பிரீத்தி. உன் சின்ன அண்ணியை போய் கூட்டிட்டு வாமா. இதோ சொல்கிறேன் மம்மி, வர சொல்கிறேன் என்று பிரீத்தி சொல்லி கொண்டிருக்கும் போதே அங்கு வந்துவிட்டாள் சசிரேகா. அங்கு வந்தவர்களை வரவேற்று பேசிவிட்டு பிறகு தனது அத்தையை பார்த்தாள். தனது அத்தை சொன்னதை கேட்டுக்கொண்டவள், இதோ போறேன் அத்தை என்று நகர்ந்தாள். என்னம்மா உங்க சின்ன மருமகளுக்கு உடம்புக்கு ஏதாவது பிரச்சனையா என்று கேட்ட தனது சம்மந்தி அம்மாவிடம், அப்படிலாம் எதுவும் இல்லையே என்றார் அமுதா.
பின்ன இவ்வளவு ஒல்லியாக பார்க்கறதுக்கு உடம்புக்கு ஏதோ பிரச்சனை இருக்கிற மாதிரி தெரியுறாளே. ஓ, மெலிஞ்சிருக்கிறத பார்த்துட்டு அப்படி கேட்குறீங்களா என்றவர், அவளோட உடம்பு வாகே அப்படிதாங்க, அதோட இப்போ விசேஷமாக வேற இருக்கிறாள்ல, அதுவும் ஒரு காரணமாக கூட இருக்கலாம் என்றார் அமுதா. இல்லை, அவங்க அம்மா மாதிரி இவளுக்கும் ஏதாவது ஒரு பெரிய வியாதி இருக்குமோன்னு எனக்கு ஒரு சந்தேகம், அதுதான் கேட்டேன், வேற ஒன்றும் இல்லைங்க. டிஃபன் பிளேட்டுகளுடன் உள்ளே வந்து கொண்டிருந்த சசிரேகாவுக்கு இந்துமதியின் தாய் தன்னை பற்றி சொன்னது தெளிவாகவே கேட்டது. மற்றவர்களின் உணர்ச்சிகளை பற்றி சிறிதும் யோசிக்காமல் எப்படி இவர்களால் இப்படியெல்லாம் பேச முடிகிறது என்று நினைத்தவளுக்கு அழுகை கூட வந்துவிட்டது. எடுத்துக்கோங்க என்று தயங்கிக் கொண்டே சென்று அவர்களின் முன்பு டிஃபன் பிளேட்டை வைத்தவள், எதுக்கும் இன்னொரு முறை கூட டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போய் கம்ப்ளீட்டாக செக்கப் பண்ணிடுங்க என்று இந்துமதியின் தாய் தனது அத்தையிடம் சொல்லி கொண்டிருப்பதை பார்த்தாள். மற்றவர்களின் மனதை புண்படுத்த வேண்டும் என்றே பேசுபவர்களை என்ன செய்வது? என்ன மறுத்து பேசினாலும் மேலும் பேச்சை வளர்க்கத்தான் செய்வார்கள் என்பதால் பேச்சின் திசையை மாற்றினார் அமுதா. டிஃபன் எடுத்துக்க சொல்லி இந்துமதியின் பெற்றோரை உபசரித்தவர் சசிரேகாவிடம், இனி நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கம்மா, இனிமே நீலா கிட்ட காஃபி கொடுத்து அனுப்பு என்று சொல்லி உள்ளே அனுப்பினார். ஆனால் சிறிது நேரத்தில் மீண்டும் வந்த தன்னை தனது அத்தை பார்ப்பது தெரிய, நீலா இல்லத்த என்று மெதுவாக தனது அத்தைக்கு மட்டும் கேட்கும் விதமாக சொன்னாள் சசிரேகா. ஹாலில் சற்று உள்ளே தள்ளி அமர்ந்திருந்த இந்துமதியின் பெற்றோரை நோக்கி காஃபி கொடுக்க போனாள். அவள் கார்பெட்டில் கால் வைக்கப் போவதற்கு ஒரு சில வினாடிகள் முன்பு வரை கூட அந்த கார்பெட்டில் சுருக்கம் எதுவும் இல்லாமல் எப்பொழுதும் போலத்தான் இருந்ததாக தோன்றியது சசிரேகாவுக்கு. ஆனால் அதில் சசிரேகா கால் வைத்த அந்த வினாடியே அவளை அறியாமலேயே கால் தட்டிவிட கீழே விழப்போனவள் பிறகு எப்படியோ தனக்குத்தானே சமாளித்து நின்றாள். அப்படி அவள் விழப்போய் பிறகு சமாளித்து நின்ற அந்த வினாடிகளில் ட்ரேயிலிருந்த டம்ளரிலிருந்து சிதறி கொஞ்சம் காஃபி இந்துமதியின் மேல் விழுந்திருந்தது. சும்மாவே எகிரும் இந்துமதியோ அதற்கு பிறகு கோபத்தின் உச்சிக்கே சென்றிருந்தாள். எனக்கு தெரியும், இவளுக்கு எப்பயுமே என் மேலே பயங்கரமான பொறாமை. நீங்கள் எல்லாரும் இருக்கும்போதே இவ செஞ்சிருக்கிற வேலையை பார்த்தீங்களா என்றவள் முகத்தில் தெரியும் கோபத்தை மறைக்கக்கூட முயலாமல் எரித்து விடுவதைப் போல சசிரேகாவை பார்த்தாள்.
அதிலும் இவள் எந்த அளவிற்கு மோசமானவளாக இருந்தால் கல்யாணமாகி 2 மாதங்கள் கூட ஆகியிருக்காத போதே சுந்தர் இவளை அவரது முகத்திலேயே விழிக்க வேண்டாம் என்று சொல்லியிருப்பார். அதுவும் அத்தையின் பெருந்தன்மையான குணத்திற்கு இவளையெல்லாம் கூட மேலே தூக்கி வைத்து கொண்டாடுறாங்க. இவள் செய்யும் தவறுகளை தட்டி கேட்டாலே இவள் திருந்துவது கடினம். அப்படி இருக்கும்போது மேலும் மேலும் இவளுக்கு இடம் கொடுத்து கொண்டே போனால் முடிவை நினைத்து பார்க்க எனக்கு மிகவும் பயமாக இருக்கிறது. இப்படியெல்லாம் இந்துமதி பாட்டுக்கு தொடர்ந்து பேசிக்கொண்டே போக அனைவருக்கும் காஃபியை கொடுத்து முடிக்கும் வரை கூட சசிரேகாவால் அழுகையை கட்டுப்படுத்தி கொள்ள முடியவில்லை. ஒரு வழியாக அனைவருக்கும் காஃபி கொடுத்து முடித்துவிட்டு சமையல் அறைக்கு செல்ல திரும்பியவளே, ஒரு நிமிஷம் என்று அழைத்தாள் இந்துமதி. பெரும் முயற்சி செய்து அழுகையை கட்டுப்படுத்தி கொண்டு திரும்பி இந்துமதியை பார்த்தாள் சசிரேகா. தயவு செஞ்சு நான் பேசினது தப்பாக எடுத்துக்காத. நான் உன்னை என் கூட பிறந்த தங்கச்சி மாதிரி தான் நினச்சிட்ருக்கேன். அந்த ஆதங்கத்தில் தான் மற்றவங்கள பார்த்து நீ பொறாமப்படுற குணத்தையெல்லாம் விட்டுறணும்னு சொன்னேன், அவ்வளோதான். இந்துமதி உருக்கமாக சொல்ல சொல்ல ஒருவித ஆச்சரியத்தில் வாயடைத்து போனாள் சசிரேகா. ஒருவேளை நாம் அப்படித்தான் இருக்கிறோமோ என்று ஒரு வினாடி அவளுக்கே தோன்றத் தொடங்கிவிட்டிருந்தது. அவளுக்கே அப்படி இருக்கும்போது அங்கிருக்கும் மற்றவர்களை பற்றி கேட்க வேண்டியதே இருக்கவில்லை. சமையலறைக்குள் சென்று ட்ரேயை வைத்தவளுக்கு கண்களிலிருந்து தாரை தாரையாக கண்ணீர் வழிய ஆரம்பித்திருந்தது. சில வினாடிகளில் இந்துமதி என்னவெல்லாம் சொல்லிவிட்டாள் என்று மனதிற்குள்ளேயே நினைத்து கொண்டாள். இனி அடுத்த பார்வையில் தொடர்வோம்.